அன்பு நேயர்களே, நண்பர்களே, இன்றிலிருந்து ஆரம்பிங்க. சர்க்கரை நோயாளி கூட தேங்காய் பால் சாப்பிடலாம். இன்றைக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நோயாளிகள் தாராளமாக தேங்காய் பால் சாப்பிடலாம். உடல் எடை குறைவதற்கு தேங்காய் பால் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இளநீரை காட்டிலும் தேங்காய் பால் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய மருந்து. இந்த தேங்காய் பாலை ஒரு உணவாக இன்றிலிருந்து 100 நாட்கள் சாப்பிடுங்க. உங்களுடைய உடல் செயல்பாடு, உருவ அமைப்பு, மன செயல்பாடு, மகிழ்ச்சியான மனநிலை, வேலைகளை கையாள்வதில் இருக்கக்கூடிய திறன், சிரமங்களை கையாள்வதில் இருக்கக்கூடிய திறன்கள் அனைத்துமே மாறிக்கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். ஸோ என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், இன்றிலிருந்து 100 நாட்கள் காலை 50 மில்லி, மாலை 50 மில்லி தேங்காய் பால் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே சாப்பிடுங்க. 101வது நாள் இந்த வீடியோவோட கமெண்ட் பகுதியில் உங்களுக்கு என்ன அனுபவம், இதை சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு கிடைத்த நல்ல பயன்கள் என்னங்கிறத நீங்கள் பகிர்ந்து கொள்ள.